சமம் ஒளிரும் கண்மவனியும் தனியொளியும் உண்டறியாம் சிவகுமந்தினம் வருக. ஆறுமுகமும் அடிமுடியாரும் நீருந்த நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பதினெட்டு வாயும்.
உரை கருத்தன்மையில் கருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மலர் சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் நடத்து குகன் மேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் குகன் மேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் மேலே. தடுக்கினமன் ஒரு கவரி எடுத்து மதி கரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை நடத்து குகன் மேலே. புகழரிய திருப்புகழை உரைத்த வகை அடுத்த வகை அருந்தெரிய உருக்கி அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் மேலே. உதித்தருளும் ஒரு மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை திருத்த இடை வெளுத்த நகை மறுத்த குழல் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும். முருகா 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 நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக அஞ்ச தரு சண்முகனே கியசே செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரத்தானை பதம் பணிவாம். வேலும் மயிலும் சேவலும் நமக்கு உற்ற துணை. முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது.
உங்களை பார்க்கும் போதே வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அதனால துவக்கமாக கல்லூரி மாணவிகள் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆலய நிர்வாகத்தினர் சார்பாக தான் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால எல்லாருடைய சார்பாகவும் உங்களுக்கு நாம தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்கிறீங்க. பாம்பே, மைசூர், பெங்களூரு, அதே மாதிரி சென்னை, ஆஹ், கோயம்புத்தூர், சேலம், எல்லா ஊர்ல இருந்தும் இந்த ஒரே ஒரு நிகழ்வுக்காக இவ்வளவு தூரம் நீங்க எல்லாரும் வந்திருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாராட்டணும். அதே இவ்வளவு பெண்கள் கலந்துட்டு இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். முருகன் அழகன், அழகனை பார்த்த உடனே நம்மளுக்கு தான் ரொம்ப ஆசை வரும். அழகுனாலே நமக்கு தான் ரொம்ப ஆசை வரும். அதனால எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இதை துவங்கும்படி உங்களை ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஒளித்திடவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சினத்தவுணர் எரித்த ரண களத்தில் வெகு துறை தலைகள் சிரித்த எதிர் கழித்த விழி விழி தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. குகன்வேலே. கருத்தினமன் முறுக்கவரின் எழுக்குமதி கரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை களத்து நிகராகும்.
எனக்கு ரொம்ப சொன்னேன்னா அப்புறம் பேச்சு வராது, அவ்வளவுதான், அழுகதான் வரும். என்ன நாம வந்து ஒவ்வொரு முறை கந்த சஷ்டி கவசம் படிச்சாலும் இந்த வரி
याः फलिनीर्या फला पुष्पायाश्च पुष्पिणीः बृहस्पति प्रसूदास्थानो मुञ्चत्वं रसः। द्वादशादित्येभ्यः स्वाहा। यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीय मामृतात्।
இப்பொழுது அனைத்து ஆச்சாரிய பெருமக்களும் சோமகும்ப பூஜை நடக்கக்கூடிய இடக்கத்தை இடத்திற்கு வந்து தங்களுடைய ஸ்தானமும் ரக்ஷாபந்தனமும் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதலிலே பிரதான ஆச்சாரியம் முத்துக்குமார் சுவாமி பட்டர் அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக ரக்ஷாபந்தனம் சேவிக்கப்படுகிறது. ஓம் ஹரிஹர சுப்பிரமணிய பட்டர் திருச்செந்தூர். உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத்.
उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीय मामृतात्।
அக்னிகுண்ட ஆச்சாரியம் ஹரிஹர சுப்பிரமணிய பட்டர் திருச்செந்தூர். ஓம் பிருஹத்சாமக்ஷத்ரபிருத்விருத்தவர்ணயம் திருஷ்டபோஜ சுபிதமுக்ரவீரம்
इन्द्रस्तोमेन पञ्चदशेन मध्यमिदं वाजेन सहरेण रक्षा।
த்ரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம்.
ருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத்.
விருத்தவர்ணயம் திருஷ்டபோஜ சுபிதமுக்ரவீரம் இந்திரஸ்தோமேன பஞ்சதசேன. அடுத்தபடியாக தட்சிணகுண்ட ஆச்சாரியம் வீரபாகுபட்டர் திருச்செந்தூர். ஓம் த்ரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம்
உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீய
மாமிருதாத். பிருஹத்சாமக்ஷத்ரபிருத்விருத்தவர்ணயம். அடுத்தபடியாக சண்முகர் விமானகுண்ட ஆச்சாரியம் கற்பக வீரகுமார் பட்டர்.